ஏ அம்மா.
யாச்சி, சும்மா இருங்க, மெத்த ஆடுது.
ஏட்டி, மெத்த ஆடுவாட்டி, பணம் கொடுத்து தானே இருக்கும், சும்மாவா இருக்கும்? வாங்கி பண்ணாங்க ஏட்டி, அளவு போல இருக்குது இந்த மெத்த.
அப்போ ஒரு ரெண்டு மெத்தைய வீட்ல வாங்கி போடுங்க.
வாங்கினாலும் கொள்ளான் தான் ஏட்டி, புசுக்கு புசுக்குன்னு ஏட்டி இருக்குது, அழகா இருக்கும் டி பத்திராளி.
என்னடி டி, இங்கிலீஷ் படமா தெரியுது? நல்ல விஜய் டிவி நாடகத்தை போடுங்க டி.
இவ்வளவு நாடகம் பார்க்க வீட்டுல கிடக்க வேண்டியதானே? ஏட்டி, வாங்கிட்டு வரது பிள்ளைகள் எல்லாம் எங்க போனாட்டி? இந்த பத்துமா மனசால எங்க போனா? எல்லாரும் கூப்பிடு. இந்த பார்வதி எங்க போனா? என்ன விளையாட முடியல, வெளியில போய் எங்கன்னா ஊர் சுத்தவா செய்வோம்.
அளவுல இது என்ன தட்டி போட்டுக்கிட்டு ஆடுதா? துணி மூஞ்ச பாரு, மோர கணக்க. ஏ பத்ராளி, கொஞ்சம் நாடகத்தை வச்சு தாட்டி. எனக்கு ஒரு நாள் நாடகம் பார்க்கலனாலே தலை வெடிச்சு போடும். நாடகம்லாம் தெரியாது, இது கிந்தி நாடு. கிந்தி நாடுல தமிழ் நாடகம் எப்படி தெரியும்? நாடகம் தெரியாது. ட்ரெயின்ல வாய மூடிட்டு தானே வந்திய, பேசாம இருங்க ஒரு 4 நாளைக்கு.
கடக்க மாட்டாளுவ கிடப்புல. ஏட்டி, உன் வாயை பொத்திக்கிட்டு கடக்கியா இப்படி? உன் நாடகம் பார்க்க சுரிஞ்சு கிடக்க. பத்து ரூபா வெளியே போய் காத்தோட்டம் ஊர் சுத்தி பார்த்துட்டு வருவான்.
எம்மா, ஏச்சி என்னங்க, சும்மா வெளியே அப்படி போயிட்டு வருவோம். இந்த கட்டில படுத்துன்னு உறக்கம் தான் வருது. மெத்த புசுக்கு புசுக்குன்னு அழகு போல இருக்குது.
அதைத்தான் நானும் சொல்லுவேன். ஏட்டி, போகும்போது இந்த ஹோட்டல்ல இருக்காமலாட்டி வெளியே, அவன்கிட்ட இந்த மெத்த எவ்வளவு வரும்னு கேட்டுட்டு போ. கக்கூசெல்லாம் பளிர் பளிர்னு பல்லு தைக்க மாதிரி இருக்கும் டி. நம்ம வீட்டுல ரெண்டு பேரும் பரிமாறினாலே கக்கூசு நாரி போகும். இந்த ஹோட்டல்ல எல்லாம் எப்படி இவ்வளவு பேர் வந்த பிறகு அழகு போல வச்சிருக்கானுங்களோ? அது என்ன லோஷன் வாங்கி தொளிக்கானோன்னு கேளு. ஆ, ப்ளீச்சிங் பவுடர் கம்பெனியே கேளுட்டி, நம்மளும் வீட்டுக்கு வாங்கி போடலாம்.
ஏட்டி, இந்த நாடகத்தை கொஞ்சம் வைங்கட்டி.
போக்கடுத்த ஒரே நாடகம் அளவுல தான் கிடக்கா. எதுக்கு இங்க வந்திருக்கோங்கன்னே மறந்துக்கிட்டு கிடக்க பாரு. ஏ மச்சான், வாட்டி அவன் நாடகத்தை கொண்டுகிட்டு அழட்டும்.
அழகா இருக்குமா அந்த ரூமுக்கு எல்லாம். வாழ்க்கையில இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் சாவணும். அவர்கிட்ட போய் சொல்லிருக்கேன்க்கா, வீட்டுக்கு வந்தாருன்னா நான் என்ன ஆவேன்? என் மோவனை பார்த்தேலாக்கா? ஏ கீதா, உன் மோவனும் அந்த பிள்ளைகளும் எல்லாம் கிடந்து விளையாடிட்டு இருந்தவே இப்ப எங்கன கிடக்கும்னு தெரியலையே. சின்ன ஹோட்டலா இருந்தா கண்டுபிடிக்கலாம். இது சுத்தி சுத்தி இடமா எல்லாம் இருக்கு, எங்க போய் தேட?
ஏ கீதாக்கா, உன் மாப்பிள்ளைகிட்ட தானே போயிடுச்சுன்னு நீ எதுக்கு இப்படி கிடந்து அழுக?
உனக்கு என்னட்டி? உன் மாப்பிள்ளை பாரின்ல இருக்காரு. இவர் ஏதாவது வழி சொல்லுங்களா? என்ன அடிச்சே கொன்னுருவாரு.
ஏக்கா, உன் மொவன்ட்ட மறுபடி போன்னு போட்டு வேற எங்கேயாவது போ சொல்லு. அவன் தானே போன்னு போட்டான். அங்க வேலை இல்லை, வேலையை மாத்திட்டோன்னு வேற ஏதாவது கொஞ்சம் தூரமான ஊருக்கு போ சொல்லு.
அதானே, அப்படி சொல்லி இருந்து அழுதுட்டு இருக்க. ஐயோ, நான் என்ன பாவம் பண்ணினேனோ? டூருக்கு வந்துட்டு சந்தோஷமா கூட இருக்க முடியலையே கடவுளே. இதை விட்டா வேற வழி கிடையாதுக்கா. நீ சீக்கிரம் பேசிட்டு வா. ராத்திரி என்னவோ ஒரு கேம்ப் ஃபயர்னு என்னவோ சொன்னாவ பத்துக்கா. இந்த நல்ல நெருப்பு மூட்டி பாட்டு போட்டு டான்ஸ் ஆடுவாவெல்லாம் அதுன்னு சொன்னாவ. நீ இப்படி இருந்து அழுதுட்டு இருந்தா உனக்கு டான்ஸ் ஆட முடியாது. சீக்கிரம் அந்த இதை முடிச்சிட்டு வா. ஐயோ, அப்படியா? அப்ப கேம்ப் ஃபயர்ல நான் சந்தோஷமா இருக்க நான் என்ன பாவம் பண்ணினேனோ?
இவ ஒரு பைத்தியாரி கீதா. ஏ கீதாக்கா, உன் மொவனை போய் தேடி போய் புடிச்சு போ, அவனை போன் போட சொல்லு. மெண்டல் மாதிரி கிடந்து அழுதுட்டு கிடக்க.
அதானே, இருந்தா அழுது என்ன பிரயோஜனம்? மொவன்ட்ட பேச சொல்லு மறுபடியும். எம்மா, மகேஷ், எங்க போனானோ அந்த பையன்? இந்த பையனால நான் படுக பாடு. வரமாட்டேன்னு சொன்னேன், கேட்டானா? இன்னைக்கு நல்லா அவஸ்தைப்படுது. ஏலே மகேஷ்.
இவளுவா ஒரு டூருக்கு வந்துக்கிட்டு நிம்மதியாவே இருக்க விட மாட்டாளுவா. இவளெல்லாம் யாரு வெளியே கூப்பிடுதா? வந்துட்டு நிம்மதியா இருக்க விடுதல. ஏல ஏல, புல்லுக்குள்ள போகாத. இந்த பயலோடி கடந்துக்கிட்டு நான் வேற மூணு குட்டியோல போய் பெத்து போட்டுக்கிட்டு நான் படுக்க பாடு. இந்த புல்லுக்குள்ள போகாத கேட்டி மஞ்சு குஞ்சு அஞ்சு அஞ்சு வாயில அறுப்பு வருது. இங்க தள்ளி வாங்கட்டி. ஏக்கா, என் மோவனை கொஞ்சம் பிடிக்க, புல்லுக்குள்ள போறான், எங்கனையும் போய் மாட்டிக்கிட்டுன்றாவன்.
என் வள்ளி, நான் புள்ளைய பாரு. ஐயா ஐயா, புள்ளைய பார்க்காம இருக்கத பாரு.
விளையாடுவு நாங்க விட்டா புதருக்குள்ள போவா புல்லுக்குள்ள போவான்னு தெரியுவுக்கா.
எட்டி எட்டி, கொஞ்சம் கொஞ்சம் வலது பக்கம், வலது பக்கம் வை.
எடி, பேக் கேமராலயாவது எடுக்க மாட்டி? ஏன் உய்ய போட்டு வாங்குக?
பேக்கு கேமரால எடுத்த நான் எப்படி இருக்கேன்னு எனக்கு தெரியாது. கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி வை.
ஐ, இந்த இடம் நல்லா இருக்கு. லே, ஊத்தவை மகேஷ், இங்க வா, இங்க இருந்து செல்ஃபி எடுப்போம், வா, வா, வா. இவ்வளவு ஃப்ளவர் வாட்டி. ஐ, எவ்வளவு மரம். இடி, இங்க, இங்க வா. நல்ல வேளை புது துணி எடுத்து போட்டேன். போதும் மாட்டி.
மோர மாதிரி எடுத்திருக்க, போட்டி எங்க?
மூஞ்சடிச்சு உடைச்சிரேன். உன் மோரக்கிட்டே போட்டோ எடுக்கதே அதிசயம். வளைச்சு வளைச்சு எடுத்துட்டு இருக்கே, மோர மாதிரி இருக்கா. செவிட்டு அடிச்சு பாத்துறேன் போ. அவங்க அம்மைக்கு போன் எடுத்து நீ போய் போட்டோ எடு. தேவையில்லாம போட்டு என்னட்ட வந்துட்டு உனக்கு போட்டி எங்க? அழகா இருக்குல. இங்க ராஜேஸ்வரி அக்கா, ரமணி அக்கா, தள்ளி போங்க.
இது ஏன் அந்த அத்தை அழுதுட்டு வராவ?
ஏம்மா? நல்லாதானே இருந்த, ஏன்? இந்த அத்தைக்கு ஏமாட்டி சண்டை போட்டுட்டாவளோ?
என்னவோ. ஏட்டி அக்கா, இந்த மரத்துல சாஞ்சு நின்று பாக்கெட்ல கை வச்சுட்டு நிற்பேன். அப்படி எடுட்டி ப்ளீஸ் டி. ஒரு ஸ்டோரி போடுறதுக்கு ஒழுங்கா எடுட்டி. எடுக்கிறதெல்லாம் ஒரு மாதிரி கோணமானையா எடுக்க.
செவிட்டு பத்துறேன் நான். உனக்கு போட்டோ எடுத்துறதே பெருசு. போட்டு எங்க? நான் எடுக்க மாட்டேன். வேற எட்டையும் போய் எடுக்க சொல்லு.
சண்டை போட்டுட்டேலோ? திடீர்னு நல்லா இருப்ப, திடீர்னு எதுக்குமா அழுக?
ஏல, உங்க அப்பா வீட்டுக்கு வர போறாராம்ல. நம்ம ரெண்டு பேரும் மாட்டணும்.
என்னாச்சு? என்னம்மா சொல்லுத? ஐயையோ, என்ன சொல்லுச்சு அப்பா போன் போட்டு?
அவரு எவன் வேலைக்கு கூப்பிட்டான்னு தெரியல. போன் பண்ண போன் பண்ண எடுக்கல. அதனால நான் வீட்டுக்கு வாரேன்னு சொல்லிட்டாரு. என்ன செய்யனே தெரியல. ஏதாவது செய்யு மகேஷ்.
ஏட்டி ஊத, நீ தானே ஐடியா தந்த. இங்க இருந்து அங்க போகவும் முடியாது. கிளம்பிட்டாமா?
என்னாச்சு? ஏன் கிளம்பலன்னு நினைக்க. கிளம்பிருவாருல இன்னைக்கு.
லே மகேஷ், ஏல, என்ன சொல்லி கொடுத்துறாதல உங்க அப்பாட்ட மாட்டும் போது. ஓரக்கட்ட என்னத்தையாவது யோசிக்கு பைத்தியாரி.
ஓ சோனா, என் வீடு கொள்ள. ஓ சோனா, என்னோடு சேர்ந்து சொல்ல. ஓ சோனா, நில்லுன்னு சொல்லு போதும்.
இவ ஏன் அழுக? ஏச்சி அளவாசி ஏ கீதா?
எடி ஒப்பாரியா இருக்க? எனத்துக்கு யாமட்டி?
ஏதோ சண்டை போல. சண்டையா? யாரு கூட?
எவாட்டி அந்த சீவை வச்சு சிரிக்குமா ஓட்ட சண்டை போட்டா. லட்சுமியா தான் இருப்பா. அவளை கூப்பிட கைகளை உடச்சு போட. என்னத்துக்கு? அவள் வாய்க்குள்ள பட்டங்காவுக்கு ஏசி விட்டாலோ அடிச்சாலாட்டி.
ஏச்சி, எங்க அம்மா ஒண்ணும் செய்யல. இது வேற பிரச்சனை. வேற பிரச்சனையா? என்னத்தன்னு சொல்லிதான் தொலைங்கலாம். அதே எங்க அப்பா டூரு கூடலன்னு சொல்லி நாங்க வெளியூர் வேலைக்குன்னு போய் சொல்லி போன் போட்டோம்ல. இப்ப வேலை இல்லைன்னு சொல்லி வீட்டுக்கு வருதானா என்ன செய்யன்னு தெரியல. ஐயாவத்த போட்டு என்னத்த சொல்லி அழதுக்கு? அப்படியா? ஐயே, இளவுல என்ன செய்ய போற? இங்கிருந்து அங்க போகவும் முடியாது. பிளைட்ல போனா 10-12,000 ரூபாய் டிக்கெட் ஆகுமே.
என்னத்துக்கு ஏட்டி மறுபடி போன போட்டு வேலைக்கு அந்த ஊருக்கு வான்னு சொல்லு, வேற ஏதாவது ஊருக்கு சொல்லு. நம்ம இனி ரெண்டு மூணு நாள் போயிருவோம், இல்லாட்டி அது வரைக்கும் ஊர் ஊரா கிடக்கட்டும்.
ஆமா, நல்ல ஐடியா. ஆனா இங்க போன் எங்கேயும் வெளிய பண்ண முடியாதுல்ல. என்கிட்ட போன் இருக்குலாச்சி. என் போன்ல பண்ணிக்கு வா, நம்பர் சொல்லு.
அதானே, இன்னும் இதுக்கு மட்டும் கிடந்து அழுதுகிட்டு நல்ல நாளை மட்டும் கேவலமாக்கிட்டு கிடக்குதியா. அவன் போன் போட பேசுக.
என்கிட்ட அவர் நம்பர் இருக்குது. யாரு இருக்கு? எவ்வளவு? பேசு பேசு. தாங்க தாங்க, ஸ்பீக்கர்ல போடுங்க. ஏட்டி ஊதா, மாட்டி விடாம எப்படியாவது ஒழுங்கா பேசுடி. இல்ல, உங்க அப்பா போன் எடுக்கட்டும். ஹலோ, யாரு? சார், நாங்க போன் போட்டோம்ல சார். அதேதான், வேலைக்கு ஆட்கள் தேவை. என்ன வேலைக்கு இருக்குதியா நீங்க? ரெண்டு நாளா நாங்க வந்து கிடக்க. ஒரு போன் போட்டா சுவிட்ச் ஆஃப்னு வருது. நீங்க என்ன வேலை ஆக்குவியா? வேலை இருக்குமா இல்லையா?
சவத்து மூஞ்சியெல்லாம் என்னதான் பண்ணிட்டு கிடக்காளுவா? எட்டி மாட்டில ஏட்டி அவன் கணம் கோவத்துலலாம் கிடக்கான்.
உங்கள்ட்ட எடி சொல்லுடி ஏதாவது.
ஐயோ சார், வேலை உண்டு சார், ஆனா ஊரு தான் மாறிட்டு. இப்போ சிவகாசி பக்கத்துல வேலிகத்தான்னு ஒரு ஊர் உண்டு.
வேலிகாத்தா இல்ல, கடைசியில சோழிய கூட காப்பாத்த முடியாது. ஒழுங்கா ஏதாவது சொல்லுடி.
வேலி காத்தானா? நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? எனக்கு வேலை வேண்டாம், ஒண்ணு வேண்டாம்.
சும்மா இருடி, பல்ல கடிச்சு கிடக்காத. ஏடி, ஏதாவது சொல்லி அங்கே இருக்க வைடி.
சொல்லுறத கேளுங்க சார். வேலிகத்தா ஊர்ல வேலை பார்த்தா எக்ஸ்ட்ரா சம்பளம்னு சொன்னாங்க. அதான் உங்களுக்கு போன் போடலான்னு இருந்தேன். டவர் கிடைக்கல சார். நான் சொல்ல மாதிரி செய்யுங்க. டபுள் சம்பளம் கிடைக்கும்ல. வேலிகத்தானுக்கு போங்க. சிவகாசி பஸ்ஸ பிடிச்சு இறங்கிட்டு எனக்கு போன் பண்ணுங்க. யோ, எனக்கு எனக்கு உன் குரல் ஒரு மாதிரி வருது. நீ உண்மையா சொல்லுதியா இல்ல என்ன அலைய விடுதியா?
சாத்தாடி, கண்டுபிடிச்சிட்டு ஒழுங்கா பேசிட்டு கண்டுபிடிச்சிடாம.
ஐயையோ, தொண்டை கரகரப்பு சார். நான் உண்மையதான் சொல்லுதேன். போயிட்டு எனக்கு போன் பண்ணுங்க. சம்பளம் மட்டும் டபுளா கிடைக்கலன்னு வைங்க. கிடைக்கும் சார். வைக்கிறேன்.
எடி, கைவசம் நிறைய வித்தைய வச்சிருக்கிட்டு உங்க ஆத்தாக்காரிக்கு தெரியணும். கொண்ட முடி பிடிச்சு அறுத்தாங்க எரிவா. எப்பாடி, எம்மா, எனக்கு தொண்டை வேற இடைக்கிடைக்கு மாறிட்டு. நிம்மதியாட்டி. எப்பாடி, இப்ப அந்த சந்தோஷமா இருக்கு. சீக்கிரம் டூர முடிச்சிட்டு போவோம்க்கா.
அவன் போங்க, டூர முடிச்சு வந்து இன்னைக்கு தான் இறங்கி இருக்கான். அவனுக்கு தாஜ்மஹாலை பக்கத்து நாளைக்கு தான் கூட்டிட்டு போறான். நீ இன்னைக்கே வாயில அறுப்பாயிட்டு போற. வாட்டி வச்சுட்டு போவோம்.
சரி சரி, எல்லாம் முடிஞ்சு கலைஞ்சு போங்க.
வடிவேலு, வாட்டி.
ஏக்கா, நானும் வாரேன்.
நீ எம்மல மூஞ்ச இன்னும் இப்படியே வச்சிருக்க, வா செல்ஃபி எடுப்போம்.
எம்மா, எடி, எனக்கு ஒரு மாதிரி திக்கு திக்குன்னு இருக்குடி.
வாழ செல்ஃபி எடுப்போம்.